Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளில் இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையை கர்த்தர் தந்திருக்கிறார். தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். இந்த ஜெப வேளையை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தரும்படிக்கு எல்லார் கண்களையும் மூடி ஜெபிப்போமா? துதிக்கு பாத்திரரே, துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, 2-3 பேர் என் நாமத்தினாலே ஒருமனப்பட்டால் மத்தியிலே வருவேன் என்று சொல்லி இருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெப வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே கிருபையாய் கூட்டி தந்திருக்கிற நாட்கள் காலைதோறும் உங்கள் கிருபைகள் புதியது, அவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தந்திருக்கிற ஜெப வேளைக்காகவும் நன்றி. ஜெப வேளையை ஆசீர்வாதமாக்கி தாருங்க. நாங்களும் எங்களோடு இணைந்திருக்கிற பிள்ளைகளும் ஒரு முகத்தோடு உம்மை தேட, உம்மிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். தடைகளாக இருக்கிறவர்கள் எல்லாம் விலகட்டும். உம்முடைய பலத்த கரங்களுக்குள் முழுதுமாய் தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின் என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின் தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டார், ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகிறார். தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டார், ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகிறார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றார், முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின் திருந்திடா பாவிக்காய் அழுகிறார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகிறார். திருந்திடா பாவிக்காய் அழுகிறார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகிறார். தம் கண்ணீர் காயத்தில் வீழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் வீழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகிறார். சிலுவை நாதர் இயேசுவின் அவரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவே, கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பே. கலங்கரை விளக்காக ஒளி வீசுவே, கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பே. சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின். Thank you, Lord. உமக்கு நன்றி அப்பா.
இருக்கிற இடத்துல எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் ஸ்தோத்திரம். பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில கூட எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். நம்முடைய துதி ஸ்தோத்திரங்களை செலுத்த போகிறோம். கர்த்தர் அதிலே பிரியம் வைத்து நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் பிதாவே. நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா,
ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா.
நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம். சகலத்தையும் வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா,
எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களுடைய கிருபை எங்களை தாங்குகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, கிருபையை தாங்கிச்சே, நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா.
இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
ஆதி மந்தமுமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா.
இருக்கிறவராக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமாண்டவரே, உமக்கு
மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
கர்த்தர் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அசைவாடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த ஒரு புதிய நாளை எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய கிருபைக்காக நன்றி, உம்முடைய பாதுகாப்பிற்காக நன்றி, உம்முடைய வழிநடத்தலுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் தந்தீரே, நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்தில் பலன் தந்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்தில் எங்களுக்கு சத்துவம் தந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, கண்ணீர் விட்ட வேளையிலெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்த நல்ல தகப்பனே உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
நீர் எங்களுக்கு செய்து வருகிற ஒவ்வொரு நன்மைகளுக்காக, ஒவ்வொரு பாதுகாப்புக்காக, ஒவ்வொரு அதிசயங்களுக்காக ஆண்டவரே, ஒவ்வொரு வழி நடத்துதலுக்காக உமக்கு உள்ளத்திலிருந்து நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த வேளையில கூட எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. மன்னிக்கப்படாத பாவங்கள் இருக்குமே ஆனால் இப்பொழுது மன்னித்து பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கழுவும் உம்முடைய திரு ரத்தத்தினாலே கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுங்க ஆண்டவரே, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா, கிருபைகளை பெருக பண்ணுங்க. ஒவ்வொருவருடைய பாவங்களையும் மன்னித்து பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துங்கப்பா. ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகளை மூடட்டும் ஆண்டவரே, பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும் ஐயா. கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட ஆண்டவரே வேத வசனத்தை வாசித்து தியானிக்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். லேவியராகமம் 26ஆம் அதிகாரம். லேவியராகமம் 26வது அதிகாரம் 1-13 வசனங்கள்.
நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சொரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்த்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாயிருப்பீர்களாக. நான் கர்த்தர்.
நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால்.
நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன். பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும்.
திராட்சப்பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும். விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சப்பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள்.
தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன். தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள். துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன். பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை.
உன் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள்.
உங்களில் 5 பேர் 100 பேரை துரத்துவார்கள், உங்களில் 100 பேர் 10,000 பேரை துரத்துவார்கள். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள்.
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடமுண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள்.
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை.
நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன். நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள்.
நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாயிராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்தில் மறுபடியுமா உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த ஆசீர்வாதம். ஆமாம், இன்னைக்கு வாசிக்க கேட்டு இந்த லேவியராகமம் 26ஆம் அதிகாரம். இதற்கு முன்பு நம்ம இதை பிறகு நம்ம வாசித்திருக்கிறோம். ஆயினும் இன்னொரு வசனத்தை தியானித்திருக்கிறோம். இன்றைக்கு இன்னொரு வசனத்தை தியானிக்க போகிறோம். சரி, இதே போல வசனங்களை நீங்கள் உபாகமம் 28லையும் பார்க்க முடியும். இதே மாதிரி லேவியராகமத்தை மாதிரி ஆமாம், உபாகமம் 28லையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கும். நீ கை கொண்டு நடந்தால் செய்தால் நான் உன்னை எப்படி வைப்பேன் அப்படின்னு அங்கே 28ஆம் அதிகாரத்தில் முதல் 14 வசனங்கள்லையும் அவ்வளவும் ஆசீர்வாதமான வசனங்களாய் சொல்லப்பட்டிருக்கும். சரி, இதுலையும் இன்றைக்கும் அதே போல ஒவ்வொரு காரியங்களையும் நீ நல்லா இருப்ப, நீ சுகமாக இருப்ப, நீ நீடூடி காலம் வாழ்வாய் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரியான வார்த்தைகள் இப்போ நம்ம வாசித்த இந்த 13 வசனங்களுக்குள்ளே அழகாக அடங்கியிருக்கு. நீ நல்லா கொடா கொடியாய் பருகு, ஆமாம் ஓஹோன்னு இரு அப்படி சொல்லி வாழ்த்துவாங்கல்ல, அந்த வார்த்தைகள் ஃபுல்லாக அது இருக்கு. இப்போ ஆண்டவரும் தன்னுடைய பங்குக்கு ஒரு வார்த்தையை இன்னைக்கு சொல்லுகிறார், அது உங்களுக்காகவே. என்ன சொல்லுகிறார் பாருங்க, அதுல 9ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உங்க மேல கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். பண்ணி இப்படி இருக்கு, பண்ணுவேன். கண்ணோக்கமாயிருந்து, நம்ம மேல கண்ணா இருக்கும். ஆமாம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். வசனம் இப்படித்தானே சொல்லுகிறது. அப்படின்னா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க மேல கண்ணோக்கமா இருப்பேன்.
தற்காலங்களில் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த கார்களை வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. கார்கள் வாங்கியிருக்காங்க. ஆமாம், சிலர் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விபத்து அந்த மாதிரி வந்து மாட்டிக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரண்டில் இருக்கிறவங்களை அதில் இருக்கிற பலூன் அதை சென்சார் ஓப்பன் ஆகி நீட்டாக அவங்கள பாதுகாத்துக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காருக்கு தெரியுது, ஏதோ ஒன்று விபத்துன்னு ஒன்று சம்பவித்த உடனே அந்த பலூன் ஆட்டோமேட்டிக்காக விரிவடைந்து அது முன்னாடி இருக்கிறவங்களை எவ்விதத்திலும் ஆமாம் எந்த ஒரு சேதம் வராதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுது. அப்போ அது விபத்துன்னு வந்தோடனே டான் அப்படியே உடனே விரியுது இல்லை. அப்படின்னா சாதாரணமாக மனுஷன் உருவாக்குன ஒரு காரியம் இப்படி ஒரு மனுஷனுக்கு பாதுகாப்பை கொண்டு வருதுன்னா ஆண்டவர் அப்படியே வாய் திறந்து சொல்லுகிறார், நான் உன் மேல கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுக பெருக பண்ணுவேன். எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. சரி, இன்னைக்கு பலுக பெருக பண்ண முடியுதா? ஆமா, அநேகருடைய பொறாமை, அநேகருடைய பெருமூச்சு, அநேகருடைய வித்தியாசமான காரியங்கள், அடுத்தவங்களை கொஞ்சம் மேலே வந்த உடனே அவங்களை எப்ப கீழே விழ தள்ளலாம், இதான் இன்னைக்கு மனுஷன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க ஏன் பிள்ளைங்க, நான் உங்க மேல கண்ணோக்கமா இருந்து உங்களை பலுக பெருக செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படின்னா இந்த அதிகாரத்துல முதல் வசனத்துல சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருந்தா தான் அவர் பலுக பெருக செய்வார். பார்த்தீங்கன்னா அதே அதிகாரத்தில் பாருங்க, நீ சிலையன் படாத, ஓய்வு நாளை அசட்டை பண்ணாத, கற்பனைகளை ஒழுங்கா கை கொள்ளு, அப்படி அழகா சொல்லிடுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்நிய ஆராதனைக்குள்ள போயிடாத, ஓய்வு நாளா மனமகிழ்ச்சி நாளா கர்த்தருக்கு செலுத்துகிற ஒரு ஆராதனையா முழு மனசோடு ஆராதனை செய்யி, என் கற்பனைகளை கை கொண்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இவ்வளவும் சொல்றார். அப்ப ஆண்டவர் நம்ம மேல கண்ணோக்கமா இருக்கணும்னா நாம அவர் மேல கண்ணோக்கமா இருக்கணும்ல. ஆமா, அவர் நம்ம மேல கண்ணோக்கமா இருக்கணும், பலுகணும் பெருகணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம். அப்ப நாம அவர் மேல கண்ணோக்கமா இருக்கணும்ல. அவர் மேல கண்ணோக்கமா இருக்கிறோமா? பாருங்க, இந்த சாமுவேலுடைய அம்மா அன்னாள் சிஸ்டர், 1 சாமுவேல் முதல் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமும் பண்டிகைக்கு போயிடுவாங்க. எல்லா வருஷமும் பண்டிகை, எல்லா வருஷமும் பலி செலுத்துறாங்க. போனாங்க, சாப்பிட்டாங்க. இவங்களுக்கு மட்டும் 2 பங்கு வருது. ஆனால் அழுகதான், 10 பிள்ளைய விட நான் ஒன்றும் அதிகம் இல்லையா அப்படின்னு சொல்கிற வார்த்தையை வருது. அதுவும் பார்க்குறாங்க. ஆனால் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. காரணம், சக்களத்தியானவர் மனதுக்கத்தை உண்டாக்குகிற வார்த்தைகளை சொல்லி மனமடி வாக்குறாங்க. இதான் நடந்துச்சு. ஆனால் என்னைக்கு சர்ச்சுக்குள்ள போய் ஆண்டவரே என் சிறுமையை கண்ணோக்கி பாருங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்களோ. நீங்க 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல அப்படி இருக்கு. அந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 1ஆவது அதிகாரம் 11ஆம் வசனத்துல அப்படியே அந்த வார்த்தை இருக்கு. எப்படி? உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து. நான் சிறுமைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், சிறுமைப்படுறேன். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க தொழில் விஷயத்துல இன்னைக்கு நீங்க கீழே விழுந்து கிடக்கலாம், வியாபாரம் ஒண்ணுமே நடக்கல அப்படி சொல்லலாம், குடும்பத்துல ஒரு விருத்தி இல்லை, என்ன வருமானம் வந்தாலும் ஏதோ செலவாகி போகுது அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்க மேல கண்ணோக்கமா இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் செய்வேன், பண்ணுவேன். இது ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. இந்த அம்மா சர்ச்சுக்குள்ள போய் ஆண்டவரேன்னு சொல்லி என் மேல கண்ணோக்கமா இருந்து என் சிறுமையை பார்த்து எனக்கு ஒரு ஆம்பளைய பிள்ளைய கொடுத்துனியா, அந்த பிள்ளைய உமக்கே கொடுத்துட்றையா. எவ்வளோ ஒரு நல்ல ஒரு பொருத்தனை பாருங்க. சர்ச்சுக்குள்ள போயிட்டாங்க. நம்ம வாசிச்ச அதே லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் அப்படிதான் சொல்லுது. சிலைகளை உண்டாக்காத, அந்நிய வணக்கம் வேண்டாம், ஓய்வு நாளை பரிசுத்தம் ஆசரிச்சுக்க, என் கற்பனைகளை கை கொண்டுக்க. அப்படி கை கொண்டுகிட்டீங்கன்னா உனக்கு இவ்வளவு ஆசீர்வாதமும் தருவேன்னு சொல்லி இந்த 13ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறோமே. இது வரைக்கும் போகலையா சர்ச்சுக்கு அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, முழு மனசோடு ஆராதனை இல்லை, அழுகதான். ஆனா எப்ப தன்னை கையில கொடுத்து ஆண்டவரே கண்ணோக்கமா இருந்து அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணுனாங்களோ, அதுக்கப்புறம் அவங்க துக்கமுகமாகவே இருக்கலையே, துக்கமுகமாகவே இருக்கல. ஆண்டவர் கண்ணோக்கமாக இருந்தார், பலுக பண்ணுனார், பெருக பண்ணுனார். பாருங்க, ஒண்ணுதான் கேட்டாங்க, அதுக்கப்புறமா 5 ஆண்டவர் கொடுக்கிறார். எவ்வளவு நல்லவர் பாருங்க நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு உங்க தொழில் விஷயத்திலையும் சரி, வியாபார விஷயத்திலும் சரி விழுந்து கிடக்கிறீங்களா? ஆண்டவரே என் மேல கண்ணோக்கமா இருங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ஒன்றும் ஒழுங்கா வாய்க்கலையா? பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கலையா? ஆண்டவரே எங்க மேல கண்ணோக்கமா இருங்க சொல்லி கேளுங்க. ஏன்னா ஒரு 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 ஊழியக்காரர் சொல்லும்போது அழகா சொல்லுவாங்க, ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அந்த வார்த்தைகளை நீர் இப்படி சொல்லி இருக்கிறீரே, எனக்கு இந்த வார்த்தையின்படி இறங்கும் அப்படி சொல்லியே கேட்டா நிச்சயமாய் ஆண்டவர் மனது இணங்குவாராம், மனது இறங்குவாராம். அப்படின்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார்.
அது அன்னாளம்மா வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். இதுவரைக்கும் இருந்த அவமானம் போயிட்டு, இதுவரைக்கும் இருந்த அழுக போயிட்டு, இதுவரைக்கும் மற்றவங்க ஒரு மாதிரி பார்த்த சூழ்நிலை மாறிட்டு இப்போ அவர் கம்பீரிக்க பண்ணுகிறார். அவன் இஸ்ரவேல் ஜனங்களும் இதே மாதிரி தான். எகிப்தின் அடிமைத்தனத்தில் உட்கார்ந்து இருக்கிற பொழுது நெருக்கம், பாடு, கஷ்டம் வந்ததுக்கு அப்புறம் ஆமா, யோசேப்பை அறியாத வேறு ராஜாக்கள் வந்த ஆரம்பித்த உடனே எல்லாரும் தந்திரம் பண்றாங்க. ஐயோ இவங்க பெருகிறாங்க, பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும் நினைக்கிறாங்க. ஆனால் யாத்திராகமத்தில் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல கண்ணோக்கமானார் சொல்லப்பட்டிருக்கு. 2வது அதிகாரம் 25வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் புத்திரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. ஆண்டவர் நினைக்க ஆரம்பிச்சுட்டா தம்முடைய பிள்ளைகளை எப்படி கொண்டு வருங்கிறத சரியா நடத்துவார். வாதைகளை கொடுத்தும் அவங்க கீழ்ப்படியலை. யாரு? எகிப்தியர். 10 வாதைகளையும் கொடுத்து கஷ்டப்படுத்தி நீங்களே போங்கப்பான்னு அவங்க தள்ளி விடுற அளவுக்கு பண்ணினார்னா கண்ணோக்கமாக இருக்கிற ஆண்டவர் எப்படி செய்ய மாட்டார்? இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்க மேல கண்ணோக்கமாக இருந்து உங்களுக்கு வச்சிருக்கிற நன்மைகளை சுதந்திரிக்க கிருபை செய்வாராக. தொழில் துறைகளிலே ஒரு விருத்தியை காண பண்ணுவாராக. வியாபாரத்தில் ஒரு மேன்மையை காண பண்ணுவாராக. குடும்பத்தில் இருக்கிற எல்லா தரித்திர நிலைமைகளும் இன்றைக்கு மாறுவதாக. பிள்ளைகள் கீழ்ப்படியல, ரட்சிப்பு இல்லை, இல்லை, கர்த்தர் இன்றைக்கு உங்க குடும்பத்தின் மேல கண்ணோக்கமாயிருந்து இதுவரைக்கும் தடுக்கப்பட்டிருந்த காரியங்களை எல்லாம் அகன்று போக பண்ணுவாராக. இங்கே செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் இன்றைக்கு நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே அப்படி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. ஒரு சிலைக்கு முன்னாடி போய் அல்ல, கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை சொல்லி சொல்லி ஆண்டவரே உங்க சமூகத்தை நான் வாஞ்சிப்பேன், நேசிப்பேன் சொல்லி நீங்க கடந்து போய் ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற நன்மைகள் பெரியதாய் விளங்க பண்ணுவார். அந்த கிருபையை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தருவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் முழங்கால் போட்டுடலாம்.
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நீர் விதிக்கிற கற்பனைகள் கட்டளைகளை நாங்கள் கை கொண்டு அதன் மூலமாக நீர் வைத்திருக்கிற மேலான ஆசீர்வாதங்களை என்னுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள நீங்கள் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, பெரிய காரியங்களை செய்கிறவர் என் ஆண்டவர் இன்றைக்கும் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த ஜெபத்தில் காலை பொழுது இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் நீர் ஆசீர்வதிப்பீராக. விசேஷமாக அரசு தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டு இறுதி தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். செமஸ்டர் தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, தேர்வு எழுதுகிற பிள்ளைகளை என் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். நீங்கள் நல்ல ஞானத்தை ஞாபகத்தையும் கொடுத்து ஆண்டவரே சிறந்த முறையில் தேர்வு எழுத என் ஆண்டவர் நீர் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. நீங்கள் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுது கூட தகப்பனே, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல வேலைகள் கிடைக்கட்டும், படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. கிருபைகள் பெருகட்டும் அப்பா. சரீரத்தில் வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. இந்த வியாதி பலவீனத்துக்கு மத்தியில் இந்த காலமே எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை நீர் செய்வீராக. வியாதிகளை பிள்ளைகளை விட்டு மாற்றுவீராக. பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை விட்டு மாறுவதாக. ஒரு அற்புதத்தை செய்யுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்க.
ஜீசஸ்.
கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும்.
பெருகட்டும், பெருகட்டும் அப்பா.
பலவீனமே இப்பொழுது ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சரீரத்தை விட்டு வெளியேறு என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உனக்கு கட்டளையிடுகிறோம். ஒரு சுகம் உண்டாவதாக, ஒரு சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாகட்டும் ஐயா. கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. தகப்பனே, திருமண தடைகளை மாற்றி திருமணங்கள் நிச்சயித்து நடக்க உதவி செய்யுங்க. கற்ப தடைகளை மாற்றி கற்பம் தரிக்க உதவி செய்யுங்க.
செய்யுங்கப்பா,
கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க.
கட்டளையிடுங்கப்பா.
தகப்பனே, குடும்பத்தில் காணப்படுகிற பிரிவினைகள், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், சமாதான குறைவுகள் எல்லாவற்றையும் மாற்றி போடுங்கப்பா.
எல்லாம் மாறட்டும், மாறட்டும்,
ஒரு அற்புதம் செய்யுங்க. சமாதானம் ஐக்கியம் உண்டாகட்டும் அப்பா. இப்படி கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற விவசாயங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற தொழிலை ஆசீர்வதிங்க.
உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க, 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 ஆசீர்வதிங்க.
உண்மை உத்தமமாய் செய்கிற எல்லா கையின் பிரயாசங்களையும் ஆசீர்வதித்து பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணுவீராக.
ஜீசஸ்.
வர்த்திக்க பண்ணுங்க. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். கண்மணி போல காத்தருளுங்க, கண்மணி போல காத்தருளுங்கப்பா, கண்மணி போல காத்தருளுங்க ஆண்டவரே.
காத்துக்கொள்ளுங்கப்பா, காத்து
கடன் பாரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும், ஒரு பொருளாதார நிறைவு பிள்ளைகளுக்கு உண்டாகும்படி செய்யுங்கப்பா.
மாறட்டும், உண்டாகட்டும், உண்டாகட்டும், உண்டாகட்டும்.
நீ செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி.
இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க ஆண்டவரே. வீடு கட்டன்னு சொல்லி வாஞ்சிக்கிற பிள்ளை வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. எல்லா விதமான நெருக்கடிகளுக்கும் உபத்திரவங்களுக்கும் பாடுகளுக்கும் பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பிள்ளைகள் கண்ணீர் யாவும் துடைக்கப்படட்டும், வேண்டுதல் யாவும் நிறைவேற்றப்படட்டும் ஐயா.
இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை நம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளைகளை இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும்.
ஆமென்.
நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும்.
ஆமாப்பா.
குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குங்க.
Thank you Jesus.
இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்க. பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் மூழ்கி இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து மனம் திரும்ப உதவி செய்வீராக. நீங்கள் செய்யப்படுவதற்காக நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர்
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென், ஆமென். மீண்டும் நாளைக்கு காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.